நம்முடைய கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவாராக. ஆமென். குழந்தை பிறந்து 5வது வயசு பிறந்த உடனே பெத்தவங்களுக்கெல்லாம் ஒரு முதல்ல பிரச்சனை ஆரம்பிடுது, ஒரு கவலை. என்னது? நல்ல ஸ்கூலாக பார்த்து சேர்த்தணுமே. இன்றைக்கு போட்டி நிறைந்த உலகம். ஒரு வேலைக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு லட்சக்கணக்கான பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. ஸ்கூல்ல போய் சேர்த்துறோம், படிக்க வைக்கிறோம் அப்படின்னா அதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கா இல்லையா? நோக்கம் இருக்கா இல்லையா? யூஜி படி, அடுத்தது பிஜி படி, அடுத்தது பிஹெச்டி படி, அதோட நம்ம அவங்கள விடுறதில்ல. இன்னைக்கு வெறும் கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மட்டும் பத்தாது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு டான்ஸ் கிளாஸ் 1 மணி நேரம், வாரத்தில் 2 மணி நேரம் டான்ஸ் கிளாஸ், அப்புறம் வாரத்தில் 2 மணி நேரம் பாட்டு கிளாஸ், அடுத்தது வாரத்தில் 2-3 கிளாஸ் ஸ்போர்ட்ஸ் கிளாஸ், எல்லாத்துலேயும் சேர்த்துட்டு நம்ம பிள்ளைய போட்டு என்ன பண்ணுவோம், வதக்குவோம். அப்படி காலையில் அந்த பிள்ளை ஏந்திரிச்சதுலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் ஒரு டைட் ஷெட்யூல் போட்டு வச்சிருப்போம். என்ன காரணம்? போட்டி நிறைந்த உலகத்துல பிள்ளைகள் இன்றைக்கு பல திறமைகளை தங்களுக்குள் வளர்த்து கொண்டால், தங்களுடைய அறிவை வளர்த்து கொண்டால் அவர்கள் மேலே நன்றாக உயர்ந்த நிலைக்கு வர முடியுங்கிற ஒரே ஒரு காரணம் தான் இல்லையா? அப்ப கோடீஸ்வரன் கூட சும்மா பொழப்பத்தெல்லாம் காலேஜுக்கு அனுப்புறது இல்லை, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு சும்மா அனுப்புறது இல்லை. அந்த பிசினஸை நடத்துறதுக்குன்னு அவனுக்கு ஒரு அறிவு வேணும் இல்லை, ஒரு திறமை வேணும் இல்லை, 4 எழுத்து அவன் படிக்க தெரியணும், எழுத தெரியணும், 4 பேரோட பேச தெரியணும், நல்லது எது கெட்டது எது அவன் தெரிஞ்சுக்கணும். அவன் இன்னும் பிசினஸ் இன்னைக்கு அவன் 10 கோடி வளர்த்து வச்சிருக்கிறான்னா அவன் 100 கோடி அளவுக்கு அவன் பையன் வளர்த்தணும். அதுக்கேற்ற ஆற்றல் அவன் டெவலப் பண்ணிக்கணும். தன்னுடைய பிசினஸ் அவன் இன்னும் பெருசாக்கணும்னு நினைப்பான். எந்த ஒரு காரியம் செய்யும் பொழுதும் நாம் ஒரு நோக்கத்தோடு தான் செய்யறோம், ஒரு முகாந்திரத்தோடு தான் செய்யறோம். இன்றைக்கு கர்த்தர் நம்மை ஒரு சபைக்கு கொண்டு வந்திருக்கிறார்னா அதுக்கு என்ன முகாந்திரம் என்னைக்காச்சும் யோசிச்சிருக்குமா? கர்த்தர் இந்த பூமியில அவருடைய குமாரன் இயேசுவின் ரத்தத்தினால நம்முடைய முன்னோருடைய சாபங்கள், நம்முடைய தலைமுறையினருடைய பாவங்கள், நம்முடைய பாவங்கள், இவை எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் இயேசுடைய ரத்தத்தினால நம்முடைய கழுவி அவருடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை கொடுத்து, ரட்சிப்பின் வஸ்திரத்தை அணிவித்து, வெண் வஸ்திரத்தை அணிவித்து, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கொடுத்து, பிசாசுடைய கிரியைகளை மேற்கொள்ளும்படியான சர்வாயுத வர்க்கங்களையால் தரிப்பித்து நம்மளை ஒரு திருச்சபையில ஒரு அவயமாக, இயேசுவின் சரீரத்துல ஒரு அவயமாக நம்மளை வைத்திருக்கிறார்னா அதற்கு என்ன முகாந்திரம்ங்கிறது திருச்சபைக்கு வந்து நம்ம பல வருடங்கள் ஆயிருக்கும் ஒவ்வொருட வாழ்க்கையில. இந்த முகாந்திரம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்திருக்கோமா? ஹல்லேலூயா.
1 சாமுவேல் 17வது அதிகாரம் 29வது வசனம். அதற்கு தாவீது, நான் இப்பொழுது செய்தது என்ன? நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லையா? பெலிஸ்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் இடையே ஒரு யுத்தம் நடக்கிறது. இப்ப தாவீது யுத்த களத்துக்கு வந்திருக்கிறான். ஈசாய் தாவீத அந்த படைக்களத்துக்கு அனுப்பின நோக்கம் என்னன்னா, ஈசாயுடைய மற்ற பிள்ளைகள் எல்லாருமே படை வீரர்கள். 17வது வசனம் பாருங்க. ஈசாய் தன் குமாரனாகிய தாவீதை நோக்கி, உன்னுடைய சகோதரருக்கு இந்த ஒரு மரக்கால் வறுத்த பயிற்றையும் இந்த 10 அப்பங்களையும் எடுத்துக்கொண்டு பாளையத்தில் இருக்கிற உன் சகோதரத்திற்கு ஓட்டமாய் போய் இந்த 10 பால் கட்டிகளை 1000 பேருக்கு அதிபதியான இடத்தில் கொடுத்து உன் சகோதரர் சுகமாயிருக்கிறார்களா என்று விசாரித்து அவர்களிடத்தில் அடையாளம் வாங்கி கொண்டு வா என்றான். யுத்த காலத்துல சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் கிடைக்குமா? நான் போறப்ப என்ன, யுத்த காலத்துக்கு போறப்ப எல்லாம் நம்ம இன்னைக்கு ஒரு டூர் போறோம், ஊருக்கு போறோம் அப்படின்னா எல்லாம் பேக் பண்ணிட்டு போறோம் இல்லையா? புளி சாதம், தயிர் சாதம் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு போறோம். அப்படி யுத்த காலத்துக்கு போறப்ப யுத்தம் எத்தனை நாள் நடக்குன்னு யாருக்கு தெரியும்? என்னத்தை பேக் பண்ண முடியும்? அவங்க சாப்பிட்றதுக்கு வறுத்த பயிறு, கோதுமை, அப்பங்கள், பால் கட்டிகள் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புறான் தன்னுடைய மகன் கிட்ட. புரியுதா? சோ ஈசாய் அனுப்புகிற நோக்கம் தன்னுடைய மற்ற பிள்ளைகளுடைய நலத்தை விசாரிக்கும்படியாக. ஆனா பரலோகம் அனுப்பின நோக்கம் தாவீதை ராஜாவாக்கும்படியாக. ஹல்லேலூயா. சாமுவேல் ஈசாயோட வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்தோடனே ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு, இந்த சவுலுக்காக எவ்வளவு நாள் தான் நீயும் துக்கப்பட்டு அழுதுட்டு இருப்ப. ஈசாயோட மகன் தாவீதை தெரிந்து கொண்டிருக்கிறேன், அவனை போய் நீ அபிஷேகம் பண்ணுன்னு சொன்ன உடனே ஈசாயோட வீட்டுக்கு வரான். வந்த உடனே முதல்ல பெரிய பையனை பார்த்தோன்னே இவனாக்கும் நினச்சிட்டான். ஏன்னா அவன் சவுலை போல பயங்கர ஜெஜாண்டிக்கா இருக்கான். ஆளை பார்த்தோன்னே, ஓ இவனா தான் இருக்காங்க. இல்லை இல்லை, நீ தோற்றத்தை பார்க்குற, நான் இருதயத்தை பார்க்குறேன், இவன் இல்லைங்க. ஒவ்வொரு பிள்ளையா வராங்க. ஆண்டவர் உள்ள இருந்துகிட்டு இல்லை இல்லைன்னே சொல்றார். ஈசாயோட புள்ளன்னு சொன்னாரு, எல்லா பிள்ளைங்களும் போயிட்டாங்களே அப்படின்னு கேட்கறான். இவங்க தான் உன் பிள்ளைங்களா, வேற யாராச்சும் இருக்கிறாங்களா? அப்பதான் ஒருத்தன் அங்க ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குட்டியே வர சொல்றான். புரியுதா? கடைசியில் ஆண்டு சொல்றேன், இவன் தான் தைல குப்பி எடுத்து ஊத்து அப்படின்னு உடனே தைல குப்பி ஓப்பன் பண்ணி அவன் தலை மேல ஊத்தி அபிஷேகம் பண்ணிட்டு வந்துட்டான். ரெண்டு பார்வையை பாருங்க. இந்த உலகத்துல யாருக்கு மதிப்பு அதிகம்? ஈசாயுடைய மற்ற பிள்ளைகளுக்கு மதிப்பு அதிகம். ஏன்? அவங்க ஆர்மியில இருக்காங்க. ஆனா பரலோகமே யாரை பார்த்துட்டு இருக்கு? தாவீது இந்த ஆடுகளோட ஓடிக்கிட்டு இருக்கானே இவனை பார்த்துட்டு இருக்குது. இவன் எப்படா வளருவான், இவனுக்கு நான் எப்படா நான் அபிஷேகம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய வளர்ச்சிக்காக பரலோகம் காத்து கொண்டிருக்கு. ஹல்லேலூயா. இதுதான் உலகத்தின் பார்வைக்கும் பரலோகத்தின் பார்வைக்கும் வித்தியாசமே. இந்த சவுல் ராஜாவாகி 2வது வருஷமே அவனுடைய வீழ்ச்சி ஆரம்பமாயிடுச்சு. பலி செலுத்துறது ஆசாரியருடைய வேலை.
ஆசாரியருக்கு கர்த்தர் கொடுத்த வேலையை ஆசாரியர் தான் செய்யணும், அதை வேற யாருமே செய்யக்கூடாது. சாமுவேலுக்காக காத்திருக்காமல் இவன் பலியை செலுத்தினானோ, இவன் மிஞ்சி போய் என்ன பண்றான்? ஆசாரியனுடைய வேலையை அவன் செய்யறான். அப்பவே அவனுடைய வீழ்ச்சி ஆரம்பமாயிடுச்சு. இந்த தாவீது எப்பொழுது வளருவான், இவனை அபிஷேகம் பண்ணி எப்பொழுது ராஜாவாக்குவோம்னு சொல்லிட்டு பரலோகம் அவனுடைய வளர்ச்சிக்காக காத்து கொண்டிருக்கிறது. தாவீதுக்கு நல்லாவே தெரியும், சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து அபிஷேகம் பண்ணிட்டு போனவனே நல்லா தெரியும், தேவனுடைய திட்டம் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். அல்லேலூயா. அவனோட சொந்த தகப்பன் புறக்கணிச்சான், அவனோட சகோதரர்கள் புறக்கணிச்சாங்க. ஆனால் அவனுக்கு ஒரு தீர்மானமான விசுவாசம் கர்த்தரிடத்தில் இருந்தது, தேவ சித்தம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். அல்லேலூயா. ஒரு முகாந்திரம் இல்லாம கர்த்தர் ஒரு திருச்சபைக்கு கொண்டு வரல. ஏங்க அந்த சர்ச்சுக்கு போறீங்க? செத்தா அடக்கம் பண்றதுக்கு ஒரு இடம் வேணும்ல, கல்யாணத்துக்கு ஒரு சர்ச் வேணும்ல, அதுதான் முகாந்திரமா? நீங்க நிறைய பேருடைய சிந்தனை அதுதான் இருக்கு. நான் ஒரு திருச்சபையில மெம்பர் ஆயிட்டேன் அப்படின்னா என்னோட குடும்பத்தில் இருக்கிற எல்லா காரியங்களையும் திருச்சபையில வச்சு நடத்திட்டு போய்க்கலாம். மாடு குட்டி போடுறதுக்கு அதுக்கும் பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணுவாரு, எல்லாத்துக்கும் வந்து பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணுவாரு, என் குடும்பத்தில் இருக்கிற நன்மைகளுக்கு எல்லாத்துக்குமே பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணுவாரு. கர்த்தருக்கு உண்மை முத்தமா இருக்கிற ஒவ்வொரு மேய்ப்பனும் கர்த்தர் தனக்கு கொடுத்திருக்கிற மந்தை நல்லா இருக்கணும்னு ஜெபம் பண்ணுவாங்க, உண்மைதான். சோ இதுதான் முகாந்திரமா? ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் பண்ணி கர்த்தர் இன்றைக்கு திருச்சபையில ஒரு அங்கத்தினராய் வைத்திருக்கிறார் என்றால் அதற்குண்டான ஒரு மேன்மையான முகாந்திரத்தை நம்ம உணர்ந்தால் மட்டும்தான் ஒரு உண்மையான பயனுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை முதலாவது நம்ம வாழ முடியும். தேவனுடைய சித்தம் நிறைவேறணும். ஆண்டவர் இயேசுவோடைய ஜெபம் என்னது? அதுதானே, பரலோக ராஜ்யத்தில் உம்முடைய சித்தம் நிறைவேறினது போல இந்த பூமியிலும் நிறைவேற்றப்படுவதாக அப்படின்னு ஜெபம் பண்ணவர் ஜெபத்தோட விடல, அந்த சித்தத்தை அவர் நிறைவேற்றினார். என் கர்த்தருக்கு மகிமையா நான் வாழணும், என் கர்த்தருடைய ராஜ்யத்திற்கேற்ற கனிகளை கொடுக்கணும், அவருடைய அன்பை நான் வெளிப்படுத்தணும். எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கின்ற மெய்யான ஒளி, அவரால் யாரையுமே மாற்ற முடியும், மனமாற்றத்துக்கு நேராக கொண்டு போக முடியும். அந்த தேவனுடைய அன்பை நான் நற்கிரியைகள் மூலமாக நான் வெளிப்படுத்த வேண்டும். அநேகரை நான் என்ன பண்ணணும்? இயேசுவுக்கு நேராக நடத்தி செல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த முகாந்திரத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க எப்ப உணர்றீங்களோ, உணர்ந்த உடனே உங்களுக்கு பிரச்சனைகள் ஆரம்பம். வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம் 4வது வசனம். பிரசவ வேதனைப்படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்ற உடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படியாக அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது. இந்த இடத்துல ஸ்திரீன்னு சொல்றது வந்து சபை, திருச்சபை மக்கள். நம்ம இதுல பலவிதமான ஊழியங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். போதகர்கள், அப்போஸ்தலர்கள் எல்லாருமே சேர்ந்து, விசுவாசிகள் எல்லாம் சேர்ந்து திருச்சபையாய் ஆண்டவர் இயேசுவின் சரீரமாய் நம்ம ஒரு ஆத்துமாவை ஆதாயப்படுத்துறதுக்கு நம்ம எவ்வளவோ பிரயாசப்படுவோம். எல்லாரும் ஒன்றாய் சேர்ந்து ஒருமனப்பட்டு செய்கிற காரியம் இது. இப்போ ஒரு சபை ஒரு ஆத்மாவை ஆதாயப்படுத்துறதுக்கு ஒரு ஸ்திரீ எப்படி பிரசவ வேதனைப்படுகிறாளோ அந்த அளவுக்கு வேதனைப்பட்டு சிலுவையை சுமந்து ஒரு ஆத்மாவை கர்த்தருக்குள் நடத்தி கொண்டு வராங்க. புரியுதுங்களா? புள்ள பெத்த உடனே என்ன ஆகுதுங்க? பிசாசு ரெடியா நிக்கிறான். எதுக்கு ரெடியா நிக்கிறான்? கீழே விழ வைக்கிறதுக்கு ரெடியா நிக்கிறான். நம்ம குடும்பத்திலே ஒருவர் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்கன்னா, கணவன் ரட்சிக்கப்படலை, இல்ல மனைவி ரட்சிக்கப்படலை, பிள்ளைகள் ரட்சிக்கப்படலை, சகோதர சகோதரிகள் ரட்சிக்கப்படலை, திருச்சபை மக்கள் இன்னும் நிறைய பேர் கர்த்தருக்குள்ள ஆவிக்குள்ள முன்னேறணும் அப்படின்னு பல காரியங்களுக்காக நம்ம தேவனிடத்துல கண்ணீர் விட்டு பாரத்தோடு ஜெபிக்கலாம். எவ்வளவோ போராட்டங்களோட நம்ம ஜெபித்துக் கொண்டு இருப்போம், பிரயாசப்பட்டு கொண்டு இருப்போம். அவர்களை திரும்ப திரும்ப போய் விடாமல் சந்தித்து கொண்டே இருப்போம். அவங்க பின்மாறிட்டாங்கன்னு விடாம என்ன பண்ணுவோம்? நம்ம காணாமல் போன ஒரு ஆட்டிற்காக அலைந்து திரிந்த ஆண்டவர் அல்லவா? அவருடைய அன்பு நம்ம கிட்ட இருந்தா ஓடுவோம். ஐயோ பின்மாறி போயிட்டாங்களே, விழுந்துட்டாங்களே, விழுந்துட்டாங்கன்னு விடக்கூடாது, இவங்களை மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்னு எவ்வளவோ முயற்சிகள் எடுப்போம். பவுல் சொல்றான், நான் உங்களை சுவிசேஷத்தினாலே பெற்றேன். அப்படி ஆண்டவருடைய வார்த்தையினாலே ஒரு ஆத்துமாவை பெறுவதற்கு சபை மக்கள் நம்ம எவ்வளோ பிரயாசப்படுவோம். ஆனா ஒரு ஆத்துமாவை நம்ம ரட்சிப்புக்குள்ள நடத்தி அவர்கள் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளைன்ற அதிகாரத்தை பெறாங்க பார்த்தீங்களா? அந்த பிள்ளை அப்பதான் பிறகுது. அவங்க எத்தனை வயசுல வேணாலும் அவங்க கர்த்தருக்குள்ள பிறக்கலாம். அப்போ உடனே என்ன ஆகுது? அங்க ஒருத்தன் நிக்கிறான். எதுக்கு? சர்ப்பம் ரெடியா அவளுக்கு முன்னாடி நிக்கிறான். யாருக்கு முன்னாடி நிக்கிறான்? சபை மக்களுக்கு பக்கத்திலே தான் நிக்கிறான். நம்ம பக்கத்திலே தான் அவன் நிக்கிறான். நாம் ஒரு ஆத்மாவை உருவாக்குறதுக்கு பிரயாசப்பட்டுட்டு இருக்கோம், அவங்கள ரட்சிக்கப்படுவதற்கு பிரயாசப்பட்டிருக்கோம். அதே ஆத்மாவை கவிழ்த்து போடுவதற்கு பக்கத்திலே சர்ப்பம் நின்றுட்டு இருக்கான். ஹல்லேலூயா. அப்ப புரிஞ்சிட்டீங்களா நான் என்ன முகாந்திரத்துக்காக நான் இங்க வந்திருக்கேன்? புரியுதா? தாவீதுக்கு தெரிந்தது, நான் இந்த யுத்த களத்திற்கு வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையா? ஒரு சத்துரு தேவனுடைய சேனையாகிய இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அற்பமாய் புறக்கணித்து பேசிட்டு உட்கார்ந்து நின்னுகிட்டு இருக்கானே, இவன் கையில் இருந்து இத்தனை லட்சம் மக்களை பாதுகாக்க வேண்டியது நான் அல்லவா? சும்மா வெறும் பால் கட்டிகளையும் வெறும் வறுத்த பயிரையும் கோதுமையும் எடுத்துட்டு வரதுக்கு மட்டுமா நான் இங்க வந்திருக்கிறேன்? இல்ல, இவன் கையில் இருந்து என் ஜனங்களை நான் காப்பாத்தணும், அதுதான் முகாந்திரம். ஹல்லேலூயா. ஈசாய் அனுப்பின முகாந்திரம் வேறு, பரலோகம் தாவீதை அங்கு கொண்டு போன முகாந்திரம் வேறு. எந்த முகாந்திரத்தோட நாம இன்னைக்கு சபைக்குள்ள வந்திருக்கோம் பாருங்க. இப்ப அவனுக்கு முகாந்திரம் தெரிஞ்சிருச்சு. மொத பிரச்சனையே யார் தான்? அவனுடைய சொந்த சகோதரர்கள் தான். எலியாபு அவனை கிண்டல் பண்றான். நீ வந்தியா, இதெல்லாம் கொடுத்தியா, வீட்டுக்கு போனியான்னு இருக்கணும்ல, இங்க உனக்கு என்ன வேலை? உன் மனசுல ஒரு அகந்தை இருக்கு பாரு. உன்கிட்ட இருக்கிற அந்த கொஞ்சம் ஆட்டி அப்படியே வனாந்திரத்தில் விட்டுட்டு நீ பாட்டு பொறுப்பு இல்லாம வந்துட்டியா? அவன் பொறுப்பு இல்லாமையா இருந்தான்? இந்த ஆடுகளை காப்பாற்றுவதற்காக ஒரு முறை அவன் கரடியை மேற்கொண்டிருக்கிறான், ஒரு முறை சிங்கத்தை மேற்கொண்டிருக்கிறான். ஆறறிவில்லாத ஒரு அந்த ஆட்டுக்கே அவன் அவ்வளவு ஒரு பொறுப்பாளியா இருக்கிறத பரலோகம் பார்த்துக்கிட்டு இருக்குது. ஆஃப்டர் அவன் ஆடுதான் மேய்க்கிறான், ஈசாய் பெத்த தகப்பன் நினைச்சிட்டு இருக்கான், கூட இருக்கிற சகோதரர்கள் நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா பரலோகம் அந்த சின்ன விஷயத்துல அவன் என்ன உண்மையா இருக்கிறான்னு பாக்குது, எந்த அளவுக்கு அவன் பொறுப்பா இருக்கிறான்னு பார்த்துட்டு இருக்குது. தன்னுடைய உயிரை துச்சமா மதிச்சு ஒரு விலங்கோட உயிரை காப்பாத்துறதுக்காக ஒரு கரடியை கிழித்து போடுகிறான், ஒரு சிங்கத்தை கொண்டு போடுகிறான். அவன் எந்த அளவிற்கு உண்மை முத்தமா ஒரு ஆடு விஷயத்துல இருக்கிறானா என் ஜன விஷயத்துல இருப்பான்ற ஒரு நம்பிக்கை பரலோகத்துக்கு வருது. அந்த நம்பிக்கை இன்னைக்கு நம்மளை குறிச்சு வரணும். நம்ம சபைக்கு வந்திருக்கிறோம்னா அது ஒரு முகாந்திரம். எங்க அப்பா என்ன நம்பணும், நம்ம கர்த்தரை நம்புறோம். நமக்கு இந்த பூமியிலே வாழ்வதற்கு தேவையான நன்மைகளை எல்லாம் கர்த்தர் கொடுப்பார் நம்புறோம். பரலோக ராஜ்யத்திற்கு நேராக நம்மை நடத்தி செல்லுவார் அப்படின்னு நம்புறோம். நம்ம எத்தனையோ முறை சோதனைகளுக்கு உட்பட்டு நம்ம கீழே விழும் பொழுதெல்லாம் கூட, சத்தியத்தை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயும் பொழுதெல்லாம் கூட கர்த்தர் நம்மை அப்படியே விட்டு விடாமல் நம்ம விழுந்து போவதெல்லாம் மறுபடியும் விழுந்த இடத்துல நம்மளை தூக்கி நிறுத்தி தொடர்ந்து ஓடச் செய்கிற தேவனாய் நம்மோடு கூட இருப்பார் என்று நாம் நம்புகிறோம். நல்லதுதான். ஆனா கர்த்தர் என்ன நம்புறாரா? இன்னைக்கு நம்ம பிள்ளைகிட்ட அனுப்புறோம், கடைக்கு அனுப்புறோம், ஒரு 100 ரூபா கொடுத்து கெஸ்ட் வந்திருக்கிறாங்க, டேய் ஒரு லிட்டர் பால் வாங்கிக்கோ, அந்த 10 ரூபா காஃபி தூள் பாக்கெட் ப்ரூ பாக்கெட் இருக்கும், அது ஒரு 2 வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு 2-3 ஐட்டம் சொல்லிட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு ஒரு 100 ரூபா கொடுக்குறோம். அவன் போய் கடையில் போய் கரெக்டாக வாங்கிட்டு கரெக்டாக சில்லறையை கொண்டு வரணும் இல்லையா? கொண்டு வரீங்க, சில்லறை மீதி 20 ரூபா இருக்கணும், 10 ரூபா தான் இருக்குது. போன போதுன்னு விடுறோம். அவனை என்ன பண்ணுறோம்? என்னத்துக்கு ஒன்று ஸ்கூலுக்கு அனுப்பிச்சேன். முத கேள்வி என்னது? அவங்க பார்த்து அவங்க சிரிக்கிறாங்க, அதை கேட்டிருக்காங்க, கேட்டிருப்பாங்களா என்னன்னு தெரியல. உன்னை எதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சேன்? ஒரு கூட்டல் கழிச்சல் கணக்கு கூட உனக்கு தெரியாதா? என்ன வாங்கின? பாலுக்கு லிட்டருக்கு என்ன காசு, காஃபி தூளுக்கு என்ன காசு, உனக்கு கணக்கு தெரியாதா? ஒரு கூட்டல் கழித்தல் கணக்கு கூடவா தெரியாம நீ ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிற? இதுக்கான மாசம் வருஷம் வருஷம் உனக்குலாம் 20,000 30,000 செலவு பண்ணி படிக்க வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ என்னத்துக்கு ஒண்ணுத்துக்குமே நீ லாய்க்கே இல்லைன்றோம். ரைட் சொல்றமா இல்லையா? இப்ப 100 ரூபாய்க்கு இந்த பிள்ளைக்கு ஒழுக்கமா கணக்கு பார்க்க தெரியலனா இந்த பிள்ளை நம்ம இன்னொரு நாள் 1000 ரூபாய் கையில கொடுக்க மனசு வருமா? ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோமாச்சே. புரியுதா? ஆண்டவர் இயேசு நம்ம மேல அவருடைய குமாரனுடைய ரத்தத்தையே முதலீடு செஞ்சிருக்கிறார்.
நாமெல்லாம் முதலீடு காசு தான், அழிந்து போகின்ற பணத்தை தான் நம்மளால இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஆனா ஜீவனுள்ள தேவகுமாரனுடைய ரத்தம் நம்ம மேல முதலீடு செய்யப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. இந்த முதலீடு நஷ்டமாக கூடாது. அது போனா போயிட்டு போகுது, 10 ரூபாய் இன்னொரு நாள் சம்பாதிச்சிடலாம், ஒரு 1000 ரூபாய் நம்ம சம்பாதிச்சிடலாம். அதெல்லாம் சம்பாதிக்க முடியாத ஒரு விஷயம் எல்லாம் கிடையாது. புரியுதா? அப்ப நமக்கு தெரியுது, பிள்ளைகளை படிக்க வச்சோம்னா அவங்க எப்படி இருக்கணும், கணக்கு வழக்குல தெரியுது, எப்படி செயல்படணும்னு நமக்கு தெரியுது. அந்த எதிர்பார்ப்பு எனக்கு என்னுடைய பிள்ளைகளிடத்தில் இருக்கு. அப்ப அந்த அப்பாவுக்கு திருச்சபைக்குள்ள நான் கொண்டு வந்திருக்கிறேனே, அந்த முகாந்திரத்தை பற்றி இந்த பிள்ளைகள் இன்னும் யோசிக்காம இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருத்தப்படுவாரா, வருத்தப்பட மாட்டாரா? சிலருக்கு பாக்கியவான்கள், சிலரோட குடும்பத்தினர் என்ன பண்ணுவாங்க, உற்சாகப்படுத்துவாங்க ஊழியத்துல. சிலருடைய குடும்பங்கள்ல தடைகற்கள் வரலாம். ஹல்லேலூயா. மனிதர்கள் இப்படி எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்தான், மாசமான சம்பளம் வாங்கிட்டு இருந்தான், குடும்பம் நல்லா போயிட்டு இருக்கு, ஊழியம் செய்யறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போறான் பாரு, இவனுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 1008 பேசும். அவன் போய் எல்லாத்தையும் விசாரிக்கிறான், என்ன நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி தூண்டி விசாரிக்கிறான். அவனுக்கு கோபமா வருகிறது. இப்படி எல்லாம் முதல்ல தடைகள் எங்கிருந்து வரும்? இங்கே வரும். நம்ம குடும்பத்தார் மூலம் வரலாம், நம்மளுடைய உறவுகள் மூலமா வரலாம். ரொம்ப நம்மளை யோசிக்க வைப்பாங்க. குழப்ப எப்படியெல்லாம் குழப்ப முடியுமோ அப்படியெல்லாம் குழப்புவாங்க. இங்க தாவீதெல்லாம் அதெல்லாம் யோசிக்க தயாரா இல்லை. ஏன்? என் மேல அபிஷேகம் பண்ணியாச்சு, என் தேவனுடைய திட்டம் என் வாழ்க்கையில நிறைவேறியே தீரும், அதை ஒருத்தராலையும் தடை பண்ண முடியாது. சிலரா இருந்தா என்ன பண்ணுவாங்க, ஏன் நம்ம அண்ணனே இப்படி எல்லாம் நம்மளை பேசுறானே, சரி வேண்டாம், நம்ம கொடுத்தோமா வந்தோமா முடிச்சோமா, அப்பா சொன்ன வேலையை முடிச்சு நாம் பாட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கலாம் தானே தாவீது. நோ, என்னை தேவன் அபிஷேகம் பண்ணின முகாந்திரம் என்னோட வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும். சகோதரன் பேசினா என்ன, அடுத்தவன போய் பேசுறான் மறுபடியும், புரியுதா? முகாந்திரம் இல்லையான்னு சொல்லிட்டு இன்னொருத்தன்ட்ட போய் விசாரிக்கிறான். அவனும் அப்படியே முன்ன போலவே எல்லாம் உத்தரவு சொல்றாங்க. சவுல் ராஜா இப்படி அறிவிச்சிருக்கிறாருப்பா, இந்த பெலிஸ்தீனை மேற்கொள்ளுகிறவனுக்கு ஜெயிக்கிறவனுக்கு தன்னுடைய மகளையே விவாகம் செய்து தருவதாக சொல்லி இருக்கிறாருப்பா அப்படிங்கறது எல்லாத்தையும் சொல்றான். சொன்ன வார்த்தைகளை கேட்ட உடனே இவங்க என்ன பண்றாங்க, எல்லாரும் சவுல் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. நீ சின்ன பையனா இருக்கிற, பாக்குறதுக்கு தோற்றத்துல அவன் எப்படி இருக்கான், பெரிய ஆளா இருக்கான். அவன் ஒரு ராட்சத பிறவி. அவன் சின்ன வயசுல இருந்தே சண்டைக்காகவே ட்ரைனிங் எடுத்தவன், வீரன். நீ ஆனா இளைஞனா இருக்க, நீ சின்ன பையனா இருக்க, உன்னால எப்படி அவனோட யுத்தம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கிறான். பிசாச புரிச்சு ரொம்ப பெருசா சொல்லி பயமுறுத்துறதுக்குனே வெளியே ஒரு கூட்டம் இருக்கும். பிசாசுடைய கூட்டத்தாரை ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல, நீ நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள என்ன பண்ணுவாங்க, டிமோட்டிவேட் பண்றதுக்கெல்லாம் நிறைய கூட்டம் இருக்கும். ராஜாவே சொன்னப்ப கூட அவன் என்ன பண்ணல, நோ, என்னை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார் கர்த்தர்னா அதற்கு ஒரு முகாந்திரம் உண்டு. அது ஒண்ணு மட்டும்தான் தாவீதோட மனசுல இருக்கு, வேற எதுவுமே அவன் மனசுல இல்ல. உடனே சொல்றான், ரைட் நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டு தான், நான் ஒரு முறை சிங்கத்தையும் ஒரு முறை கரடியும் நான் என்ன பண்ணேன், கொன்றேன், அதெல்லாம் கொண்டேன், இவன் மட்டும் என்ன பெரியதா அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்ப சவுல் பாக்குறான், இவனோட தாவீது கிட்ட என்ன பாக்குறான் அவன், மன உறுதி. எத்தனை பேர் என்ன பரிகாசம் பண்ணினாலும் சரி, அவனை அவமானப்படுத்தி பேசினாலும் சரி, அவனை மட்டம் பண்ணி பேசினாலும் சரி, அவன் எவ்வளவு உறுதியா இருக்கிறான். தன்னுடைய வஸ்திரங்கள்லாம் கலட்டி அவன் மேல போடுறான், தான் வச்சிருந்த இந்த ஆயுதங்களை எல்லாம் அவன் கையில கொடுக்குறான். சவுலோட நம்பிக்கை இப்ப என்னாச்சு? மாறி போச்சு. அந்த நம்பிக்கை கர்த்தர் மேல இருந்திருந்தா இவனோட விசுவாசத்தையும் மன உறுதியும் பார்த்தவன் புறப்பட்டு செல்லுன்னு அவனை வாழ்த்தி அனுப்பிச்சிருப்பான். கரெக்டா? இப்ப அவன் என்ன பண்றான்? தான் போட்டிருந்த வஸ்திரங்கள், தன்னிடத்தில் இருக்கிற ஆயுதங்கள் எல்லாத்தையும், அந்த மார்க்கவசம் எல்லாம் போடுவாங்க இல்லையா, கேடகம் எல்லாம் போடுவாங்கல்ல, அதை எல்லாத்தையும் கழட்டி அவன் மேல மாட்டுறான். இவன் இருக்கிற வெயிட்டுக்கு அந்த வெயிட்டை அவனால தாங்கவே முடியல. ஹை ஹீல்ஸ் ரொம்ப ஃபேஷன், அடுத்தவன் போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு இவங்களும் வாங்குவாங்க. போட்டு 2 ஸ்டெப் எடுத்து வச்சு டம்முன்னு கீழே விழுந்து காலை உடைச்சுப்பாங்க. செருப்பு 200 ரூபா தான், கால் உடஞ்சதுக்கு அப்புறம் அது எங்க போய் நிற்கும்? ஒரு 2 லட்சத்துல போய் நிற்கும்னு வச்சுக்கோங்க. ஒரு காலத்தில் இதே சவுல் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற பொழுது அவன் உடனே வேறு மனுஷனாக மாறினான் வேதத்துல இருக்கு. அவன் தீர்க்க தரிசனம் பேசினான் வேதத்துல இருக்கு. அந்த பரிசுத்த ஆவியானவரோட பலத்தினாலே யுத்தங்களை எளிதாக ஜெயித்தான் வேதத்துல பாக்குறோம். பாருங்க, ஆவியானவர் நம்ம பெறது நம்மளை எளிதா நம்மளால உணர முடியும். ஏன்? நம்ம வேறு மனுஷனா மாறுறது தெரியும். ஆனா அந்த சவுலுக்கு தெரியல, எப்போ ஆசாரியன் செய்ய வேண்டிய வேலையை நான் பலி செலுத்தினோ அப்பொழுதே ஆவியானவர் என்னை விட்டு போயிட்டாருன்னு சவுலுக்கு தெரியல. ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுகிறது தெரிகிறது, ஆனா ஆவியானவர் எப்ப எடுபட்டு போனார் அது தெரியறது இல்ல. இன்னைக்கு சவுலோட நிலை அதுதான். இப்ப நம்பிக்கை ஒரு காலத்துல யார் மேல இருந்தது? கர்த்தர் மேல இருந்தது. இப்ப அவன் நம்பிக்கை எது மேல இருக்கு? தன்னுடைய ஆயுதங்கள் மேல இருந்தது. அதனால அந்த ஆயுதங்களை எல்லாம் தூக்கி யாருக்கிட்ட கொடுக்குறான்? இப்ப நம்முடைய நம்பிக்கை யார் மேல இருக்கு? நம்முடைய மாம்சமான புயபலத்து மேலையா, நம்முடைய அறிவு மேலையா, எது மேல இருக்கு? கர்த்தர் மேல இருக்கு. பார்த்தான், 2 ஸ்டெப் எடுத்து வச்சு பார்த்தான், நடக்க முடியல. இதெல்லாம் எனக்கு ஒத்து வராது, இதெல்லாம் நீங்க வச்சுக்கோங்க, என்னுடைய ஆயுதம் என்னது? விசுவாசம். அந்த விசுவாசத்தோட நான் ஒரு கல் அடிச்சா போதும் அவன் விழுந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு கல்லை எடுத்து அடிக்கிறான், அவன் விழுகிறான். ஹல்லேலூயா. இந்த முகாந்திரம் என்னோட வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கா. ஒரு நட்சத்திரம் சாஸ்திரிகளை நேரா இயேசு இருந்த இடம் வரைக்கும் கொண்டு போச்சு. இன்றைக்கு நம்மளை கர்த்தர் நட்சத்திர சந்ததியாய் மீட்டு கொண்டிருக்கிறாரு. எத்தனை ஆத்துமாக்களை ஆண்டவருக்கு நேராக நான் நடத்தி கொண்டு சென்று கொண்டு இருக்கிறேன். அவர்களையும் கீழே விழத்தல்ல வலுசர்ப்பம் ரெடியா நின்றுகிட்டு இருக்கே. அப்போ அவர்களை நான் எங்க வரைக்கும் கூட்டிட்டு போகணும்? இயேசு இருக்கிற வலது பாசம் வரைக்கும் அவர்களை கூட்டி போகும் வரைக்கும் என்னோட பிரயாசம் தொடர வேண்டும். நானும் போகணும், கர்த்தர் எனக்கு கொடுத்தவர்களையும் அங்கு கொண்டு போய் சேர்த்த வேண்டும். இந்த முகாந்தரத்துக்குத்தான் நான் திருச்சபைக்குள்ள வந்திருக்கிறேங்கிற இந்த முகாந்தரம் புரியலன்னா இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில எல்லாவற்றையும் பெற்று இருந்தும் அது பிரயோஜனம் இல்லாமல் வீணாய் போய்விடும். இயேசு யோவான்ல ஜெபம் பண்ணும் பொழுது பிதாவிடத்தில் சொன்னார், பிதாவே, நீர் எனக்கு சொல்லி தந்தவைகள் யாவையும் நான் இவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். நீர் எனக்கு தந்தவர்களை நான் காத்து கொண்டேன். கேட்டின் மகன் கெட்டு போனானே அல்லாமல் வேறு ஒருவனும் கெட்டு போகவில்லை. பிசாசு துரத்த முடியாது எல்லா சீஷர்களையும் அனுப்பிச்சப்போ இந்த யூதாஸ் இஸ்காரியோத்தையும் தான் அனுப்பிச்சார். ஒரு காலத்துல பிசாச துரத்தனவன் தான், அநேக வியாதியஸ்தர்களை குணமாக்கினவன் தான் யூதாஸ் காரியோத்து. ஆனால் தனக்குள் பிசாசு பூந்தது தெரியலையே. தனக்குள்ள பொருளாசை பணத்தாசைங்கிற பிசாசு உள்ள பூந்ததே தெரியலையே. 30 வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டு மனுஷகுமாரனை காட்டி கொடுத்தான் இல்லையா? ஸோ திருச்சபை மக்கள் எச்சரிக்கையா இருக்கணும். புரியுதா? பிசாசு வஞ்சிப்பதற்கு, கீழே விழ வைப்பதற்கு ஆயத்தமா இருப்பான், பக்கத்திலேயே ஆயத்தமா இருப்பான். தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ள வாசமாய் இருந்து பரலோகத்துக்கு நேரா நடத்துறதுக்கு ஆவியானவர் ஒத்தாசை பண்ணி கொண்டிருப்பார். நம்மளை விழ வைக்கிறதுக்கு பக்கத்துல அவன் முயற்சி பண்ணி கொண்டிருப்பான். நாம இவையெல்லாம் மனதில் கொண்டு ஆவிலே விழிப்புணர்வோடு இருந்து என்ன பண்ணணும்? நாம சபைக்குள்ள வந்த முகாந்திரம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறணும். ஹல்லேலூயா. சிம்சோனுக்கு ஆவியானவர் வந்தது தெரியுது, ஆனா எப்ப ஆவியானவர் போனார் தெரியலையே. அந்த ஆவி வந்த உடனே எவ்வளோ பயங்கர அப்படியே பராக்கிரமசாலியா கிரியை செய்யறான். அப்படியே தூணெல்லாம் அவனால என்ன பண்ண முடியுது? லகுவா இழுத்து தள்ள முடியுது. ஆனா ஒரு அந்நிய ஸ்திரியை விவாகம் பண்ணும் பொழுது ஆவியானவர் போயிட்டாரு தெரியல. ஒரு தெலீலாள்கிட்ட போறப்ப ஆவியானவர் போயிட்டாரு தெரியல. ஒரு நசரேய விரதம் இருக்கிறவன் செத்து போனது எதுவுமே கிட்டையே போகக்கூடாது. அவன் தாய் தகப்பன் செத்து போயிருந்தா கூட அவன் அந்த பிணத்துக்கிட்ட போனான் அப்படின்னா நசரேய விரதத்தின்படி அவன் முடியெல்லாம் சரைச்சிக்கிட்டு முடி வளர்ற வரைக்கும் வீட்டுக்குள்ள இருக்கணும், வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது. ஆசாரியன் மூலமாக பலிகளை செலுத்தி அதுக்கப்புறம் விரதத்தை முடிச்சிட்டு தான் மறுபடியும் அவன் வெளி உலக வாழ்க்கையவே ஆரம்பிக்கணும். இதுதான் நசரேய விரதமே. ஆனா போய் ஒரு செத்து போன சிங்கத்துக்குள்ள இருக்கிற தேன் கூட்டையெல்லாம் தேனையெல்லாம் எடுக்கிற ஆவியானவர் வெளியே போறது தெரியல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால வாழ்க்கையில எச்சரிக்கையா இருக்கணும். தாவீதுக்கு தெரியல, ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவன் தான். பஸ்தேபாலத்துல போனவனே ஆவியானவர் வெளியே போயிட்டார், தெரியல. ஆவியானவரை பெற்றவன் தான். பிசாசு ஒரு தப்பான சிந்தனையை கொடுக்கிறான். யூதாவையும் இஸ்ரவேலையும் தனித்தனியா இலக்கப்பார்னு ஒரு சிந்தனை கொடுக்கிறான், செய்யறான். ஆவியானவர் இழந்து போறது தெரியல. ஆனா ஒரே ஒரு காரியம், மனமாற்றத்திற்காக உடனே கத்தர்கிட்ட ஓடனா. அதனால கத்தர் ராஜாவாய் நிலைத்து நிற்கும்படியாக கத்தர் கிருபை பாராட்டினார். புரியுதா? என்ன நோக்கத்துக்காக உள்ள நுழைஞ்சிருக்கோம், அந்த நோக்கம் நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில நிறைவேறணும். ஹல்லேலூயா. கண்களை மூடலாம். Thank my father. அப்பா, நீர் முகாந்திரம் இல்லாமல் எங்களோட வாழ்க்கையில் எதையும் செய்யவில்லை ராஜா. தாயின் கற்பத்தில் உருவாகிறதற்கு முன்னதாகவே எங்களை ஒரு நட்சத்திர சந்ததியாய் தெரிந்து கொண்ட தேவன் ஒரு முகாந்திரம் இல்லாமல் எங்களை அப்பா திருச்சபைக்குள் கொண்டு வரவில்லை தகப்பனே. முகாந்திரம் இல்லாமல் எங்களுக்கு அபிஷேகத்தை கொடுக்கவில்லை. உம்முடைய சித்தம் நிறைவேற வேண்டும். அந்த முகாந்திரம் நிறைவேறாதபடிக்கு எத்தனையோ தடைகள் வரலாம். எங்களுடைய வீட்டார் மூலம் வரலாம், எங்களை சுற்றி இருக்கிற சமுதாயத்தினர் மூலமாக வரலாம், அப்பா துறைத்தனங்கள் மூலமாக வரலாம், இந்த லோக பிரபுக்கள் மூலமாக வரலாம். யார் மூலம் வந்தாலும் எல்லா தடைகளையும் நீக்கி போட வல்ல தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர். உம்முடைய ராஜ்யம் எங்களுக்குள் வாசமாய் இருக்கிறது தகப்பனே.
முழு பரலோகத்தின் ஒத்தாசை எங்களோடு கூட இருக்கிறது ராஜா. அந்த நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றும் வரைக்கும் நீர் யோசுவாவுடன் சொன்னீரே, நான் உன்னை கைவிடுவது இல்லை என்று சொல்லி, அப்படியாக தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர் அப்பா. எங்களோட முழு நம்பிக்கை உன் மீது இருக்கிறது. நீர் நம்பிக்கை வைக்குவதற்கு ஏதுவான ஒரு பாத்திரமாக நாங்கள் இருக்கணும் ராஜா. அன்னைக்கு இது நீ தாவீதை பார்த்து நம்பிக்கை வைத்தீர் அப்பா. நாங்கள் உணர்ந்து அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களுடைய நடைமுறை கிறிஸ்தவ வாழ்க்கையில அந்த முகாந்திரத்தை நிறைவேற்றி முடிக்கணும். அநேகரை ஆண்டவர் இயேசுவுக்கு நேராக நடத்தி செல்லணும். இருளின் பிடியில் இருக்கிற ஆத்துமாக்களை வெளிச்சத்தின் அதிகாரத்திற்குள் கொண்டு வரணும் ராஜா. அதுவரை அந்த நட்சத்திரம் நடத்தி கொண்டு செல்லணும் ராஜா. அப்படியாக நாங்களும் ஒவ்வொருவராக அநேகருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக இருக்கணும். நாங்களும் பரலோகத்திற்கு போகணும். அநேகரை பரலோகத்திற்கு நேராக நடத்தி செல்ல வேண்டிய முகாந்திரம் நிறைவேற எங்களை உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீ தொடர்ந்து எங்களை வழி நடத்தும். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.